ஹலோ, இந்த வாரம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு போஸ்ட்டு, அதை பார்த்துட்டு நிறைய பேர் அப்படியே கொதிச்சுட்டாங்க. அது எப்படி ஷாஜஹான் பாய் கல்யாண வீட்டில் சாப்பிடலாம், நம்மளெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போய் ஊத்தாப்பம், வேற என்ன வடை, ஸ்வீட்டு இதெல்லாம் சாப்பிட்டுருக்கிறாரு, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இந்த வீடியோ. நான் 8 வருஷமா பேலியோ ஃபாலோ பண்றேன். இப்போ நான் 8வது வருஷத்துல நான் பிஎம்ஐக்கு வந்ததுக்கப்புறம் 6 மாசத்துக்கு ஒருக்கா நான் என் பிளட் ரிப்போர்ட் எடுத்து ஸ்கேன் எடுத்து நான் என்னை செக் பண்ணிக்கிட்டு கரெக்டாக இருக்கிறேன். இப்போ நான் பண்றது எக்ஸாம்பிளை நீங்கள் எடுத்துக்கணுமா, நான் பேலியோ ஆரம்பிக்கிறப்ப ஆரம்பத்தில் நான் எப்படி ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத நீங்கள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கணுமா? பேலியோ ஆரம்பிக்கும் போது நான் சீட்டிங்கே பண்ணல. என்னோட முதல் அந்த 100 டேஸ்ல எனக்கு 3 கல்யாணம், பள்ளப்பட்டியில் ஒரு கல்யாணம், கல்யாணத்துக்கே நான் போகல. ஒரு ஃப்ரெண்டு கல்யாணம், ஒரு ஃப்ரெண்டு வீரா அப்படி அவர் பேரு வீரகிருஷ்ணன், அவங்க கல்யாணத்துக்கு நான் போனேன், கிஃப்ட் கொடுத்தேன், ஃபோட்டோ எடுத்தேன், ஃபோட்டோவை ஸ்டேட்டஸில் வச்சேன், ரிட்டன் சாப்பிடாம வந்துட்டேன். இன்னொரு கல்யாணம் கிறிஸ்டியன் கல்யாணம், அங்கே போனேன், பஃபே. ஸோ எனக்கு தேவையானதை நான் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டேன். சிக்கன் மட்டன் மட்டும் நான் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டேன். இது மாதிரி ஃபர்ஸ்ட் 100 டேஸ் நான் எதுவுமே சீட்டிங்கே பண்ணல. அது அப்புறம் 8 கிலோமீட்டர் நான் ஸ்டார்டிங்ல இருந்தே நடந்தேன். வீட்டில இருந்து ஆஃபீஸ் எவ்வளோ தூரம், 4 கிலோமீட்டர் வண்டியில போய்கிட்டு இருந்தேன். நான் வீட்டில் போகல, அப்படியே குறுக்கு வழியில 4 கிலோமீட்டர் நடந்தே ஆஃபீஸ் காலையில் போயிடுவேன், திரும்பி நடந்தே 4 கிலோமீட்டர் ரிட்டர்ன் வந்துடுவேன். 8 கிலோமீட்டர் நான் ஒரு நாளைக்கு நடந்தேன். இதெல்லாம் நீங்க எக்ஸாம்பிளா எடுத்துக்கணுமே ஒழிய என்னோட ரிசல்ட் எடுக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, நல்ல விஷயங்கள் யாராவதும் சொன்னாங்கன்னா சொல்லித்தரவங்க அதே போல ஃபாலோ பண்றாங்களான்லாம் பார்க்கக்கூடாது. அவங்க சொல்ற விஷயம் கரெக்டா அப்படின்னு பார்த்து அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம சொல்லி கொடுத்த மாதிரியே அவனும் ஃபாலோ பண்றானா அப்படின்னாலாம் இந்த உலகத்திலேயே சொன்னபடி செஞ்சதும் செஞ்சபடி சொன்னதும் ஒரே ஒரு மனிதன் தான், அவர் முகமது நபி மட்டும்தான். அதனாலதான் அவர் ப்ராஃபெட். நம்ம மனுஷங்க நாம ஸ்கிப் பண்ண தான் செய்வோம். அதனால உங்களுக்கு எது நல்லது அப்படின்றத நீங்க பார்த்து எடுத்துக்க. ரைட். இப்படி ஒன்ஸ் இன் அ வைல் கல்யாண வீட்டில் சாப்பிடலாமா, விருந்து வந்தா அதை நான் என்ன பண்றது, எப்படி டேக்கிள் பண்றது அப்படின்லாம் நிறைய பேர் அதுவும் ஒரு கொஸ்டினாவும் கேட்குறீங்க. அது ரெண்டுக்கும் சேர்த்து கம்பைண்டா இந்த வீடியோ நான் பதில் சொல்றேன். ரைட். எது எப்படி இருந்தாலும் சரி, சரிங்களா, ஃபர்ஸ்ட் நீங்க டயட்டை ஸ்டார்ட் பண்ண 1 இயர் சீட்டிங்கே பண்ணாம 100% டயட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும். இதுல bare minimum 100 days, first 100 days 0% cheating, no tolerance. அதுல எந்த சீட்டிங்குமே இருக்கக்கூடாது முதல் 100 டேஸ். முதல் 100 டேஸ்க்குள்ளார இப்போ நான் ஒரு நாள் நான் வந்து இப்போ வந்து 80th டே நான் சீட்டிங் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் கவுண்டிங் ரீசெட் ஆயிரும். அன்னையிலிருந்து மறுபடியும் 100 டேஸ் பிகினர்ஸுக்கு. அப்போதான் உங்களுக்கான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரியா? ஸோ நீங்கள் வந்து சீட்டிங் ஃபர்ஸ்ட் 100 டேஸ் பண்ணவே கூடாது. ரைட். அப்போ அதுக்கப்புறமேல நான் ஒன்ஸ் இன் வெல் பண்ணிக்கலாமானா அது உங்களுடைய பிளட் ரிப்போர்ட்ல இருக்கிற காம்ப்ளெக்சிட்டியை பொறுத்தது. நீங்கள் ஃபர்ஸ்ட் பிஎம்ஐக்கு வரணும். உங்கள் பிளட் ரிப்போர்ட்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகணும். எல்லாமே வந்து ரேஞ்சுக்குள்ள வரணும். பிளட் ரிப்போர்ட்ல இருக்க எல்லா காம்போனன்ட்டும் நார்மல் ரேஞ்சுக்குள்ள வரணும். அப்படி வந்ததுக்கு அப்புறம் நீங்க once in a while cheat பண்ணலாம். அப்படி சீட் பண்ணனாலும் அதை எப்படி நாம ரிகவர் பண்றது அப்படிங்கறதையும் பார்க்கணும். நான் அன்னைக்கு சீட்டிங் பண்ணனே, கல்யாண வீட்டுல போய் டிஃபன் சாப்பிட்டேன்ல, ஆனா அன்னைக்கு காலையில நான் எத்தனை கிலோமீட்டர் ஓடனே? 17 கிலோமீட்டர்ஸ் நான் ரன்னிங் போயிருக்கேன். 17 கிலோமீட்டர்ஸ் நான் ரன்னிங் போயிட்டு வந்து அரை வயிறு சாப்பிட்டேன். ஒரு ஊத்தாப்பம், ஒரு வடை, கொஞ்சம் ஸ்வீட்டு, கொஞ்சம் மக்ரோனி. இன்னும் ஐட்டம்ஸ் அங்கே இருந்துச்சு, ஆனால் இதனால மட்டும் நான் அவாய்ட் பண்ணி வாங்கிக்கிட்டேன். ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வந்துச்சு, நான் வாங்கலை. ஓகேவா? சரி, இப்போ இது ஒரு ப்ரிடிசர். அடுத்தது ப்ரிடிசர் என்ன? நான் அன்னைக்கு காலையில ஜாகிங் போயிட்டு வந்துட்டேன் 17 கிலோமீட்டர். சக்சஸர் என்ன? சக்சஸர் ஆக்டிவிட்டி அன்னைக்கு மத்தியானம் அது இலியாஸ் அந்த போட்டோ எடுத்து போட்ட இலியாஸ் பாய் என் பர்மிஷனோட தான் போட்டோ எடுத்தாரு, என் பர்மிஷனோட தான் குரூப்லயும் போஸ்ட் பண்ணாரு. ஓகே, ஆனா அன்னைக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சில் அவர் என்ன பார்க்க முடிஞ்சிருக்காது, ஏன்னா லஞ்சை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இது மாதிரியான ரைட். அதனாலதான் நான் மெயின்டெனன்ஸ் டயட் அப்படின்ற ஒன்றை ஆதரிக்கிறது கிடையாது. மெயின்டெனன்ஸ் டயட்னா என்ன? இன்னைக்கு அக்னிராஜ் போட்டிருக்காரு பாருங்க போஸ்ட். அவங்க அப்பாவுக்கு வந்து 28வது திவசம் நினைவு நாள். அதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, வேற வழி இல்ல, வீட்டுல உள்ளவங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அவர் என்ன பண்ணிருக்காரு, மற்ற வெஜிடபிள் பொரியல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுட்டு சோறு கொஞ்சம். இதுதான் மெயின்டெனன்ஸ் டயட்டும். ஒரு குத்து வடிச்ச சோறு நம்ம சாப்பிட்றதுக்கு பேர் தான் வந்து மெயின்டெனன்ஸ் டயட். ஆனா என்ன ஆகும், நீங்க அதை ரெகுலரா சாப்பிடும்போது அந்த அந்த ருசிக்கு நீங்க அடிக்ட் ஆயிடுவீங்க, கார்புக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. அந்த சோறோட அளவு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே போய் சைட்ல வைக்கிற வெஜிடபிள்ஸோட அளவு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்துடும். அதுதான் காமன் மேன் டயட் இப்ப நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். மறுபடியும் அதுக்கு போயிருவீங்க, உங்க நாக்கு அதுக்கு அடிமையாயிரும். அதனால மெயின் பிளஸ் இது மாதிரி நம்ம ஏதாவது ஒரு டைம்ல பாருங்களேன், மாசத்துல 2 நாள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துருங்க, ஏதாவது ஒரு விசேஷம், எங்கேயாவது வெளியே போக வேண்டியது இருக்கும். அது மாதிரி நேரத்துல இது மாதிரி நம்ம ஸ்கிப் பண்ண வேண்டியது இருக்கும். மெயின்டெனன்ஸ் டயட்டுனும் டெய்லி நம்ம கார்போ உடம்பு கொடுத்துட்டு அப்புறம் இது மாதிரி ஃபங்க்ஷன் அப்பயே ஒரு ஃபோர்ட் நைட் அல்லது ஒன்ஸ் இன் ஃபோர்ட் நைட் இது மாதிரி ஃபுல் லோடு நம்ம கொடுக்கும்போது இன்சுலின் ஸ்பைக் ஆகும், வெயிட் லாஸ் ஸ்டக்கப் ஆகும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். சரி, தவிர்க்க முடியாத காரணத்துல நாம வந்து கல்யாண வீடுகளில் போய் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா கூட என்ன பண்ணணும்னா, ஸ்வீட்டு, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இது மாதிரி ஐட்டத்தை விட்டுட்டு நம்ம தோசையோ இட்லியோ அந்த மாதிரி ஐட்டங்களை மட்டும் சாப்பிட்டுக்கணும். இது ஒரு ஒர்க் அரவுண்டு. ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி அடுத்த நேர சாப்பாடை ஸ்கிப் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு 100 டேஸ்க்குள்ளே கல்யாணம் வருதுன்னா, நான் நிறையா தடவை ஃபஸ்ட்டு 1 இயர்க்குள்ளே நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். போவேன், எல்லாரையும் பார்ப்பேன், பேசுவேன், அப்படியே கல்யாண பந்தியில் ஒரு உழவுவேன், வெயிட் பண்ணி இருந்துட்டு அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சவங்க வந்து உட்காருவாங்களே, அங்கே வந்து உட்காந்துக்குவேன். அங்கேருந்து உட்காந்து அவங்கள்ட்டலாம் கொஞ்சம் நேரம் பேசிட்டு வந்துடுவேன். அல்லது வெத்தலை இருந்துச்சுன்னா வெத்தலை போட்டுருவேன். அது பார்த்தோன்னே அடையாளம் சாப்பிட்டு முடிச்சிட்டாருன்னு யாரும் கேட்க கூட மாட்டாங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்றது. அது மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மனசு தான். நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் தான் வந்து ஃபாலோ நீங்கள் தான் வந்து அதுக்கான எஃபர்ட்டும் எடுக்கணும். உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் தானே எஃபர்ட் எடுக்க முடியும், அடுத்தவங்க வந்து எஃபர்ட் எடுக்க முடியாது. மருந்தில்லாத வாழ்க்கைக்கு முதல்ல வாங்க, அப்புறம் விருந்தை பற்றி யோசிப்போம்.